என் அன்பான இனிய உறவுகளே, பாண்டியன் ஸ்டோரில் இங்கே தங்கமயிலுக்கு வந்து கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருது. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சரவணன் ரொம்ப அழுதுறாரு. அப்படியே ரொம்ப சோகத்தோடு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கோமதியிலேருந்து, ஏம்மா உனக்கு கர்ப்பமாக இருக்கும் இல்லைங்கிறது தெரியாது, நான் என்னத்த பண்ணுவேன், அவங்க தான் அன்னைக்கே வந்து பாசிட்டிவும் காமிச்சிச்சு, இப்போ இப்படி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, நான் ஒன்றுமே தப்பு பண்ணலைங்கள. தங்கமயிலை பார்த்து செம்ம காண்டாகிறாரு. சீ, நீ இவ்வளோ ஒரு கேவலமானவளா அப்படின்ட்டு. சரி விடுறா, இப்போ என்ன, இப்போ இல்லைன்னா இன்னொரு கப்பில் பெக்காமையா பார்க்க போறா, எப்படியாவது கரு வரும்டா, நம்ம வீட்டு வாரிசு வரும் அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. மாமியார்னா இப்படி தாங்க மாமியார் இருக்கணும். ஆனால் சரவணன் வந்துட்டு, அம்மா இவளை பற்றி உங்களுக்கு தெரியாதுமா, இவ ஃப்ராடுக்காரிமா, பொய் சொல்லிமா பொய் சொல்லிமா இவ அப்படிங்கிறாங்க. அப்படி என்னடா பொய் சொன்னா அப்படிங்கல, மாமா மாமான்னு அழுகுறாங்க. அடிச்சி வாயை மூட்ரி, நீ எவ்வளோ பொய் பெரிய பொய் சொன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அம்மா இவ ஏற்கனவே நிறையா படிச்சான்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆமாடா, இப்போ என்னடா அவள் பன்னெண்டாவதாம்மா படிச்சிருக்கா, என்னடா சொல்கிற? ஆமாம்மா ஏற்கனவே எனக்கு தெரியும், அதனால தான் நான் இவளை கொண்டே அவ ஆத்தா விட்டு வீட்டில் விட்டுட்டு வந்தேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஏண்டா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை, எப்படிப்பா நான் சொல்லுவேன், எப்படி இந்த விஷயத்த சொல்கிறது, நீங்கள் மனசு நொந்து போயிருவீங்களே, அதுக்காக தான்ப்பா நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஆமாடா, எல்லாரும் நான் நொந்து போயிருவேன் கஷ்டப்படுவேன்னு எல்லா உண்மையும் மறைங்க. கோமதிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ அதே மாதிரி தானே கதிர்ராஜி கல்யாணமும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன்டா சொல்லலைன்னு மறுபடியும் கேட்க, அப்பா நான் மறைக்கணும்னா மறைக்கலப்பா, அவளை அதுக்காண்டி நான் தாங்கு தாங்கன்னு தாங்கலப்பா, வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு தான்ப்பா வந்தேன், ஆனால் இப்போ மறுபடியும் போய் சொல்லிட்டாலே அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் கோமதி என்ன பண்ணுறாங்க, ஏண்டி நீ பன்னெண்டாவது படிச்சிருக்கியா, ஏண்டி நாங்கள் என்ன உனக்கு சொல்ல போகிறோம், நீ பத்தாவதே படிச்சிருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க தாண்டி போகிறோம், ஒரு குடும்ப பொண்ணுக்கு படிப்பு ஓரளவுக்கு இருந்தால் போதும், நல்ல பாசம் நேசம் சமைக்கிறது இது இருந்தாலே ஒரு பெரிய இது தாண்டி, உங்ககிட்ட அது எல்லா திறமையும் இருக்கே, எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. இல்லை எங்கள் அம்மா தான் பயத்தில் அத்தை, நான் என்னத்தை பண்ணுவேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நானா சொல்லலை அத்தை, நான் அப்படிலாம் சொ பண்ணுற ஆள் இல்லை அத்தை அப்படிங்கிறாங்க. மீனா வந்து ஏன் ஏன் தங்கமயிலு, ஏன் தங்கமயிலக்கா நகை விஷயத்தை என்கிட்ட சொன்னீங்க, படிப்பு விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலை, மீனா என்னை மன்னிச்சிரு மீனா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி விடுங்க, என்னை காப்பாற்று மீனா அப்படிங்கிறாங்க. ம் இப்போ மட்டும் மூஞ்சி அப்புறாணியை வச்சுட்டு அழுங்க, உங்களை எப்படி கா சின்ன பிள்ளைன்னு நம்புறதா ஒன்றுமே புரியலை அப்படின்ட்டு. அத்தை நீ பாருங்க அத்தை, பாவம் தங்கமயிலக்கா, அவங்க வந்து ரொம்ப ஒரு அடாதடி ஆளே இல்லை, அடாதடி பண்ணிக்கிட்டுலாம் எவ்வளோ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்தில் அப்படின்னு சுகன்யா பார்த்து பேசுது. ஆ இவ என்ன நம்மளை பார்த்து பேசுகிறா அப்படின்னு நினைக்கிது. அதுக்கப்புறம் ம் அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா ராஜியும், ஆமாத்த பாவம் ராஜி நம்ம தமிழக்கா, நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ட்டு பார்த்தா அவங்க மாமனார் மாமியாருக்கு கால் பண்ணிடுறான் அந்த சரவணே. என்னடா சரவணா இப்படி பண்ணுற அப்படின்னு தான் தோணுதுங்க. சரி கர்ப்பம் இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்க ஆத்தா அப்பன்னு வந்துடுறாங்க. உங்கள் பொண்ணை ஏமாற்றி கொண்டாந்து விட்டுட்டு போனீங்களா அப்படின்னு சரவணன் தாங்க துள்ளுறான். இல்லைங்க உண்மையிலே ரெண்டு கோடு வந்துச்சு, டாக்டரும் சொன்னாங்க, அதனால தான் இப்படி வந்து கொண்டாந்து விட்டோம், மற்றபடி நாங்கள் பொய் சொல்லணும் அவசியமே இல்லை அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, உங்கள் பிள்ளை எங்களை ஏமாத்திருக்கா, முதல்ல உங்கள் வீட்டுக்கு கூட்டு போங்க அப்படின்னு கத்துறாங்க சரவணன். இங்கே பாண்டி வந்துட்டு, ஏய் இருடா இருடா, என்னை விட நீ இப்படி கோவிக்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏமா இப்படி, ஐயா நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் வேணும்னு சொல்லலேண்டு அப்படிங்கிறாங்க. சத்தியமாக எந்த பொய்யும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, இவளை கொண்டே அனுப்புங்க, என் கண்ணு முன்னால் இருக்கக்கூடாது, என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு சரவணன் தர தரன்னு இழுத்துட்டு வந்து வாசல்ல விடுறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா ஏ இன்னைக்கு ஒரு கச்சேரி ஆரம்பம், என்னமோ எதிர்த்த வீட்டில் நடக்குது, டேய் குமார் வாடா வாடா இங்கே சண்டையை வேடிக்கை பார்ப்பான் அப்படிங்கிற என்னமோ சொல்லுவாங்க, எருதுக்கு நோவு காக்கைக்கு கொண்டாட்டன்ட்டு அந்த மாதிரி அவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். கோமதி பார்க்குது, டேய் சரவணா விடுடா, அப்பா வந்தும் சொல்கிறாரு, அப்பாவும் வந்து சொல்கிறாங்க, டேய் வேணாண்டா பாவம் அந்த பிள்ளை இருந்துட்டு போட்டுண்டா, அந்த பிள்ளை இல்லாமல் நீ எப்படிடா இருப்ப, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ போறியா இல்லையா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அவங்க மாமியார் மாமனாரும் கெஞ்சுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், யாரெல்லாம் தங்கமயில வீட்டை விட்டு விரட்டுறது சரிதான் இல்லை சரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.